இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் போனஸ் வழங்கும் தேதி அறிவிப்பு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் லயனல் ஜோஸ்பின் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட கிறிஸ்துமஸ் போனஸ் பிரைம் டி நோயல் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித் தொகையாக தொடர்ந்து வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு இது டிசம்பர் பதினாறு முதல் இரண்டு புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தானாகவே வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும். கடந்த ஆண்டு தொகைகள் ஒருவருக்கு நூற்று ஐம்பத்திரண்டு யூரோக்களும், குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு இருநூற்று இருபத்தி எட்டு யூரோக்களும், இரண்டு குழந்தைகள் உள்ள தம்பதிகளுக்கு முன்னூற்று இருபது யூரோக்களுமாக இருந்தன. ஆனால் இந்த ஆண்டிற்கான தொகைகள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு பட்ஜெட்டில் இந்த போனஸை குழந்தைகள் உள்ள குடும்பங்களுக்கு மட்டும் வழங்கும் முயற்சி முன்மொழியப்பட்டாலும் அது நாடாளுமன்றத்தில் எதிர்ப்புக்குள்ளாகியது. தொழில்துறை அமைச்சர் ஜான் பியர் ஃப்ராண்டு நாட்டின் பொருளாதார நிலை காரணமாக உதவித்தொகைகளில் மறுவழிவகை தேவைப்படலாம் என்று கூறியுள்ளார். எனினும் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டதால் மீண்டும் சேர்க்கப்படாவிட்டால் அடுத்த ஆண்டு இது அமலுக்கு வராது.